பொதுவாக தமிழ் சினிமாவில் பலரும் தாங்கள் பிரபலமாகும் அல்லது அறிமுகமாகும் படத்தின் பெயரை தங்கள் பெயருடன் இணைத்துக் கொள்வார்கள். அவர்கள் பெயரை மறந்து அந்த படத்தின் பெயருடன் ரசிகர்கள் அனைவரின் மனம் பதியும் அளவுக்கும் தாக்கம் உண்டு பண்ணும். அந்த வகையில் ஜெயம் ரவி, நிழல்கள் ரவி, தலைவாசல் விஜய் என பலரை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வரிசையில் பிரபலமான நடிகர் தான் மகாநதி சங்கர். கமல்ஹாசன் நடித்த மகாநதி படத்தில் நடித்ததன் மூலம் பிரபலமான நடிகர் சங்கர் தனது பெயரை மகாநதி சங்கர் என்று மாற்றிக்கொண்டார். இவர் திரைப்படத்துறையில் நடிப்பதற்கு முன்னர் பல திரைப்படங்களில் ஸ்டண்ட் கலைஞராகவும் பணிபுரிந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரையுலகில் நடிகர், தொலைக்காட்சி நடிகர், ஸ்டண்ட் கலைஞர் என புகழ்பெற்ற மகாநதி சங்கர் பல திரைப்படங்களில் வில்லன் வேடத்தில் கலக்கியுள்ளார். அத்துடன் கமல்ஹாசன், ரஜினி, அஜித், விஜய் என்னும் அனைத்து முன்னணி நடிகர்களின் படத்திலும் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அஜித்துடன் அவர் நடித்த தீனா திரைப்படத்தில் நடித்தபோது தலை என்று கூறியதால் அஜித்துக்கு தற்போது வரை அந்த பட்டம் ரசிகர்களால் அழைக்கப்பட்டு வருகிறது. மகாநதி சங்கர் முதலில் பாக்யராஜின் அம்மா வந்தாச்சு என்ற திரைப்படத்தில் தான் அறிமுகமானார். அதன் பிறகு அவர் கமல்ஹாசனின் சிங்காரவேலன் படத்தில் நடித்தாலும் மகாநதி படம்தான் அவருக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது. இதையடுத்து சரத்குமார் நடித்த நம்ம அண்ணாச்சி, அஜித் நடித்த ஆசை, ரஜினி நடித்த பாட்ஷா, சரத்குமார் நடித்த ரகசிய போலீஸ் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் வில்லன் வேடத்தில் நடித்துள்ளார். இந்தியன் படத்தில் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருந்த நிலையில் சேனாதிபதி, பாசமுள்ள பாண்டியரே, ராட்சகன் போன்ற படங்களிலும் நடித்து கலக்கியுள்ளார் மகாநதி சங்கர். கிட்டத்தட்ட நூறு படங்கள் வரை வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்த மகாநதி சங்கர் தீனா படத்திற்கு பிறகு இருபது ஆண்டுகள் கழித்துதான் அஜித் படத்தில் நடித்துள்ளார். அந்த படம்தான் கடந்த ஆண்டு வெளியான துணிவு திரைப்படம். திரைப்படங்கள் மட்டுமின்றி அவர் சின்னத்திரையிலும் தனது நடிப்பு முத்திரையை பதித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சன் டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் என்ற சீரியலில் முக்கிய கேரக்டரில் நடித்த அவர் மாயா சீரியலில் பசுபதி என்ற கேரக்டரிலும் நந்தினி சீரியலில் சத்யநாராயணன் என்ற கேரக்டரிலும் நடித்துள்ளார். தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் வானத்தைப் போல சீரியலில் சங்கரபாண்டி என்ற கேரக்டரில் நடித்து வருகிறார் மகாநதி சங்கர். ஒரு கட்டத்தில் வில்லன் வேடத்தில் நடித்துக் கொண்டிருந்த நிலையில் திடீரென காமெடி வேடத்தை நோக்கியும் மாறினார். ஓகே ஓகே என பல படங்களில் மகாநதி சங்கரின் காமெடி அமர்க்களமாக இருந்தது. சமீபத்தில் ரஜினிகாந்தின் ஜெயிலர் திரைப்படத்தில் கூட மகாநதி சங்கர் போலீஸ் கான்ஸ்டபிள் வேடத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.